திருப்புவனத்தில் நிகழ்ந்த மேலும் ஒரு லாக்அப் மரணம் தமிழகத்தையே அதிர்ச்சிக்குள்ளாக்கியிருக்கிறது. இந்த நிலையில் சம்பந்தப்பட்ட இளைஞர் அஜித்குமார் உயிரிழப்பு குறித்து முதல் தகவல் அறிக்கையில் போலீசார் பதியப்பட்டிருக்கக்கூடிய தகவல் தற்பொழுது வெளியாகியிருக்கிறது. போலீசிடமிருந்து தப்பிக்க முயற்சி செய்யும் பொழுது கீழே விழுந்ததில் வலிப்பு ஏற்பட்டு அஜித்குமார் உயிரிழந்ததாக முதல் தகவல் அறிக்கையில் போலீசார் தகவலை பதிவு செய்திருக்கின்றனர். இது தொடர்பான முக்கிய செய்தியை பார்த்து வருகிறோம். கூடுதல் விவரங்களை வழங்க இணைகிறார் எமது செய்தியாளர் இளையராஜா. இளையராஜா, வணக்கம். இந்த விவகாரத்தில் எஃப்ஐஆர்ல வேற என்னென்ன விஷயங்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, விரிவா சொல்லுங்க.
கண்டிப்பாக மானாமதுரை எஃப்ஐஆர்ல பாத்தீங்கன்னா கூடப்பட்டிருக்க முழு விவரம் என்னன்னா, மானாமதுரை காவல் துணை கண்காணிப்பாளர் அளித்த உத்தரவை தொடர்ந்து மடப்புரம் கோவில்சாமி கோவில்சாமி கும்பிட வந்த நிக்கிதா மற்றும் என்ற பெண்ணில் காரில் வைத்திருந்த நகை மற்றும் பணம் தொடர்பாக விசாரணை மேற்கொள்ளப்பட்டது. இந்த சம்பவம் தொடர்பாக கோவிலில் காவலாளியாக இருந்த அஜித் குமார் மீது சந்தேகம் இருந்ததால் அவரை விசாரணைக்கு அழைத்திருக்காங்க. விசாரணையின் போது அஜித் குமார் காவல்துறை விசாரணை மேற்கொண்டு பொழுது கார் பார்க்கிங் செய்த யார் என்று கேட்டபோது அவர் மாறி மாறி சொல்லியிருக்காரு. முதல்ல சரவணன், அருண் மற்றும் தினகரன் என்று மாறி மாறி பல பேரை சொல்லியிருக்காங்க. தொடர்ந்து காவலாளர்கள் அவரை விசாரணை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்நிலையில கண்ணன் என்பவர் அந்த குற்றப்பிரிவை சேர்ந்த ஆறு காவலர்கள் பிளஸ் அஞ்சு பேரும் சேர்ந்து விசாரணை மேற்கொண்டு இருக்கும்போது ஒரு நகை எங்க இருக்குன்னு கேட்டபோது அவர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மடப்புரம் கோயிலுக்கு பின்னாடி இருக்கிற அந்த மாட்டுக்கொட்டையில ஒளிச்சு வச்சிருக்கா ஒரு முதல் கட்ட சொல்லியிருக்காரு. உடனடியாக அவங்க கூட்டிட்டு போயிருக்கு. அந்த மாட்டுக்கொட்டையிலிருந்து ஹாஸ்பிட்டல்ஸ் எல்லாம் ஒண்ணு ஒன்னா தூக்கி காட்டும் போது அவருக்கு வலிப்பு ஏற்பட்டு வந்ததாகவும் அதனால அந்த அவர் மரணம் எழுந்ததாக தற்போது முதற்கட்ட விசாரணையில சொல்லியிருக்காங்க. அந்த அப்படித்தான் இந்த எஃப்ஐஆர்லயும் போட்டிருக்காங்க. அந்த எஃப்ஐஆர் பாத்தீங்கன்னா one ninety six one ninety six நூத்தி தொண்ணூத்தி ஆறு பாரு ரெண்டாயிரத்தி இரு அந்த முன்னூத்தி மூணு அந்த எஃப்ஐஆர் வழக்கு வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. தற்போது பாத்தீங்கன்னா ஒரு இன்னொரு தகவலையும் இப்போது வந்து ஒரு பிரஸ் ரிலீஸா கொடுத்திருக்காங்க. அந்த தகவல் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த வழக்குல தொடர்புடைய ஒரு அஞ்சு காவலர்களை உடனடியாக தற்போது கைது பண்ணியிருக்காங்க. அது கைது பண்ணி உடனடியாக அந்த அந்த இதை வந்து ஆல்டர் பண்ணி இன்னொரு வழக்குகள் இந்த ஒன் நைன்டி சிக்ஸை வந்து ஆல்டர் பண்ணி அவங்கள வந்து பாரபட்சமே இல்லாம சிறையில இன்னும் அடைக்க போறதாகவும், அவங்களுக்கு வந்து மெடிக்கல் பரிசோதனை எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தற்போது இன்று இரவே அவங்க வந்து சிறையில் அடைக்க போறதாக ஒரு புதிய தகவல் தற்போது வெளியே இருக்கிறது. ஆனா ஆனா முதற்கட்ட விசாரணையில பாத்தீங்கன்னா அவருக்கு வந்து வலிப்பு வந்து அவர் இறந்ததாக கூறியிருக்கிறது வந்து ஒரு அதிர்ச்சிகர தகவலா இருக்கிறது. தொடர்ந்து காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். இன்று இரவுக்குள்ளே இவர்கள் சிறையில் அடைக்கப்படுவார்கள் என்று தற்போது தகவல்கள் வெளியாகியுள்ளது.
நன்றி இளையராஜா, உங்கள் விரிவான தகவல்களுக்கு. ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. ரெண்டரை கோடிக்கும் அதிகமான தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.